எல்லாருக்கும் வணக்கம். எல்லாருக்கும் Tamil புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்ங்க. இது வந்து சித்திரை திருநாள். ஓகே, அதாவது இறைவி ஒரு ஒரு நல்ல படம். ரொம்ப இப்போ ஜென்ரலாக தேட்டருக்கு போனால் இப்போ தான் டேரக்டர் சொல்லிகிட்டு இருந்தேன், ரொம்ப டயர்டாக இருக்குது சார், ஹீரோ அடித்தா போய் ஃபைட்ரு போ கீழே விழுந்து திருப்பி பவுன்ஸ் ஆகி திருப்பி வந்து விழுந்து எல்லாம் பார்க்குறதுக்கு ஆடியன்ஸே ரொம்ப டயர்டாகிடுறாங்க, அந்த மாதிரி இருக்குது. அந்த டைமில் ஒரு ஃப்ரெஷ்ஷான தாட்டோட வர எந்த படமும் ரொம்ப நல்லா ரிசீவ் பண்ணப்படும். சில டைரக்டர்ஸ் வந்து ஜென்ரலாக எல்லாருமே டைட்டில் மட்டும் மாற்றி வச்சுருப்பாங்க, கதை ஒன்றாவே இருக்கும். பட்டு கார்த்திக் சுப்புராஜ் சார் வந்து ஒவ்வொரு படமும் ஒவ்வொரு கான்செப்டாக பண்ணுறாரு. ஆக்சுவலாக நான் முன்னே சொல்லியிருக்கிறேன், பாரதிராஜா சார் இண்ட இண்டஸ்ட்ரிக்கு வந்து புது புது பசங்களும் வந்து படம் எடுக்கலான்னு கேட்டை ஓப்பன் பண்ணி விட்ட மாதிரி ஒரு பெரிய ரெவல்யூஷனரி ஸ்டெப் எடுத்தார். அந்த மாதிரி டைரக்டர் பிசாவில் அவரும் சி குமார் சாரும் சேர்ந்து ஒரு மிகப்பெரிய கேட்டை ஓப்பன் பண்ணி இன்றைக்கி வந்து டிஜிட்டல் படம் வர்றதும் இன்றைக்கி இவ்வளோ படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு காரணமே இவங்க ரெண்டு பேர் தான், அந்த அளவுக்கு ஆயிடுச்சு. பட் அப்படிப்பட்ட ஒரு விஷயத்தில் இந்த இந்த ஃபங்க்ஷனில் கலந்துக்கும் போது எனக்கு ஒரு சொல்ல ஒரு விஷயத்தை நான் சொல்லணும். இந்த இத்தனை நாள் நான் இண்டஸ்ட்ரியில் போராடிட்டு இருக்க ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, நான் ஒரு நல்ல நடிகனாக ப்ரூவ் பண்ணணும் அப்படின்றதான். நான் நான் டைரக்டர் ஆனதும், நான் ப்ரொடியூசர் ஆனதும், நான் எல்லா வேலைகள் பண்ணது எல்லாமே இது வந்து ஒரு நடிகனாக என்னைய ப்ரொஜெக்ட் பண்ணிக்கிறதுக்காக. நான் எப்போ ஒரு நல்ல நடிகனாக நான் அங்கீகரிக்கப்படுவேன் அப்படின்னு சொல்லி நினச்சேன்னா, ஒரு ஒரு ட்ரெண்டியாக சக்ஸஸில் இருக்கிற ஒரு தனக்குன்னு ஃபாலோவர்ஸ் வச்சுருக்கிற ஒரு பெரிய டைரக்டர் என்னைக்கு என்னை நடிகனாக புக் பண்ணுறாரோ அன்னைக்கு தான் நான் ஒரு நல்ல நடிகனாக ஃபஸ்ட்டு ஸ்டெப் எடுத்து வைக்கிறேன் அப்படின்றது எனக்கு எனக்கு உண்டானது. அந்த ஆசை வந்து கார்த்திக் சுப்புராஜ் சார் நிறைவேற்றி வச்சிருக்காரு. This is my first step as an actor. இருக்கலாம், நியூவில் நடிச்சிருக்கேன், எல்லாம் ஓகே, எல்லாரும் நியூ நியூலேயே இப்போ சின்ன பசங்களாம் மிமிக்ரியெல்லாம் பண்ணாங்க. பட் இண்டஸ்ட்ரியில் உள்ள இயக்குனர்கள் ஒரு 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 நல்ல ஒரு ஒரு க கதாபாத்திரத்தை ஒரு நல்ல ஒரு நடிப்பை சூர்யாட்டிருந்து வாங்க முடியும் அப்படின்னு நம்பி என்னை வந்து சூர்யா வச்சு நல்ல படம் எடுக்க முடியுன்ற ஒரு நம்பிக்கையை மற்ற இயக்குநர்களுக்கும் கொடுக்குற வகையில் இறைவி வந்து கார்த்திக் சுப்புராஜ் சார் எனக்கு மிகப்பெரிய ஃபேவர் பண்ணியிருக்காருன்னு தான் நான் I feel very emotional for this moment. ரொம்ப அருமையான எக்ஸ்பீரியன்ஸ்.
விஜய் சேதுபதி சார், நான் சொன்ன மாதிரி என்னுடைய தம்பி பாபி சிம்மா, கருணா தம்பி, எல்லாருமே வந்து ஒரு ஃபேமிலியாக ஒர்க் பண்ணோம். அஞ்சலி அண்டு பூஜா அண்டு கமாலினி முகர்ஜி எல்லாருமே ஃபென்டாஸ்டிக் ஆக்டர்ஸ். ஒன்று சொல்லுவாங்க, ஒரு நல்ல விஷயம் நடக்கணும்னா ஒரு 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 விஷயம் நடக்கணும் அப்படின்னா அதுக்கு என்டையர் யூனிவர்ஸில் இருக்க எல்லா விஷயங்களுமே அதுக்கு வந்து ஒத்துழைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த மாதிரி டைரக்டர் கார்த்திக் சுப்புராஜ் சாரோட தாட் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனால ஒரு ஒரு தாயை நீ மதிப்பது உண்மை என்றால் உன் மனைவியும் நீ மதிக்கணும். ஏன்னா உன் மனைவி உன் மகனினுடைய தாய், உன் மகளினுடைய தாய். அது மனைவின்றதுனால நீ அட்வான்டேஜ் எடுக்கக்கூடாது அப்படின்றதான் அந்த படத்துடைய மிக அருமையான கான்செப்ட். ஒரு விஷயம் என்றைக்கு நமக்கு உடமையாயிடுதோ அதில் நம்ம அட்வான்டேஜ் எடுக்க ஆரம்பிச்சிடும். அந்த மாதிரி தான் ஒரு ஒய்ஃப் அப்படின்னு ஒரு பெண் ஆகிட்டதும் அவளுடைய உணர்வுகளை வந்து நம்ம பாசம் கொடுக்குறோம், நம்ம வீட்டில் கா பணம் கொடுக்குறோம், அதெல்லாம் ஓகே. பட் உணர்வை மதிக்கிறது இல்லை அப்படின்றத ஒரு மிரராக காட்டி உங்களை ரீஃப்ரெஷ் பண்ணிக்கிறதுக்கு ஒரு சிறந்த படமாக இருக்கும். இது ஒரு என்டர்டெயின்மெண்ட் எலிமெண்ட்டோட ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாக கார்த்திக் சுப்புராஜ் சார் டைரக்ட் பண்ணாலே அது வந்து ட்ரெண்டியாக இருக்கும். அந்த அந்த ட்ரெண்டி ஸ்டைலில் ஒரு அழகான ஒரு கவிதையாக, ஒரு மாடர்ன் மகேந்திரன், ஒரு மாடர்ன் மணிரத்னமாக, மாடர்ன் டே மணிரத்னமாக கார்த்திக் சுப்புராஜ் சார் இதை பண்ணியிருக்காரு. ரொம்ப cameraman sir, dance master sir எல்லாருமே ரொம்ப சூப்பராக ஒர்க் பண்ணியிருக்காங்க. இருக்கிற சார், சவுண்ட் டிசைனர்ஸ். இப்போ இந்த பிச்சைக்காரனுக்கு அப்புறம் அதான் சொன்னேன்ல, நல்ல விஷயம் நடக்கணும், நல்ல விஷயங்களாக ஒன்றா சேரும்னு. அந்த மாதிரி பிச்சைக்காரன் படத்தை எடுத்து ஹிட்டு கொடுத்து அவங்களும் இந்த படத்துக்குள்ளே உள்ள வந்திருக்காங்க பாருங்க. அந்த மாதிரி ஆக்டர் ஆக்டராக பார்த்தீங்கன்னா அஞ்சலியும்லாம் ரொம்ப ஒரு சாதாரண க்ளோஸ்அப்பில் எதுவுமே முக அசைவுகளே கொடுக்காம சா சின்ன லுக்லேயே she can convey greatest things. அந்த மாதிரி வெரி குட் ஆக்ட்ரஸ். அந்த பூஜாவாக இருக்கட்டும், அவங்களும் நல்லா நியூ கமர்னா கூட ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. Kamalini Mukherjee did a very good job. And thanks to C Kumar sir and Abhi sir and Gnanavel Raja sir. எல்லாருக்கும் என்னுடைய நன்றி. என்னுடைய கனவில் முதல் பாதையை எடுத்து வைக்கிறதுக்கு இந்த இறைவி ரொம்ப ஹெல்ப் பண்ணும். அப்படி என்னோடய பயணம், நடிகராக என்னோடய பயணம் இதுலேருந்து ஸ்டார்ட் ஆகும் அப்படின்றத நான் நம்புகிறேன். நன்றி.